அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் வவுனியாவில் இறந்த அந்த பெண் ஆசிரியர் சம்பந்தமான விஷயங்கள் என்ன மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கு இந்த க இறப்புக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள், இது சம்பந்தமான வீடியோவாக இந்த வீடியோ அமைய போகிறது. இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க, பெல் பட்டனை தட்டி விட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பிட்ட ஆசிரியர் நொச்சிக்குளம் பகுதியில் வந்து அவருடைய கணவரால் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் பரபரப்பாக ஊடகங்கள்லையும் வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்கள் எல்லாமே வந்து இதுக்கான கருத்துக்களை, அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, அதில் யார் பக்கம் பிழை யார் பக்கம் சரி, இப்படியான விஷயங்கள் வந்து நிறைய சமூக ஊடகங்களில் வந்து பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களாக குறிப்பிட்ட ஆண் வந்து செய்த விடயம்தான் சரி அப்படின்ற வகையில் வந்து சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் அப்படி ஒருவர் வந்து தண்டனை கொடுப்பதற்கு யாருக்குமே வந்து அருகதை இல்லை, அவர்கள் வந்து தண்டனை கொடுக்க யார் அப்படின்னு சொல்லி அப்படியான விஷயம் வந்து ப பரவலாக எங்கள் ஊடகங்களில் இல்லாமல் பொதுமக்களுடைய கருத்துக்களாகவும் வந்து பகிரப்பட்டதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய இறுதி கிரிகைகள் முடிந்து விட்டது. அதுக்கப்புறமாக இன்னும் ஒரு சில விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கின்றன. இந்த விஷயத்தோடு இந்த வீடியோவை நான் இந்த இந்த செய்தி சம்பந்தமான வீடியோ வந்து முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட ஆசிரியர் படி தான் படிப்பித்த பாடசாலையிலேயே அங்கே வந்து உயர்தரம் படிக்கின்ற அந்த குறிப்பிட்ட நபரோடு தொடர்பு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட தொடர்பு சம்பந்தமாக பாடசாலையினுடைய நிர்வாகங்கள், அதாவது அங்கே இருக்கின்ற ஆசிரியர்களாக இருக்கலாம் அல்லது வந்து அதிபராக இருக்கலாம், எல்லாருக்குமே இந்த விடயங்கள் தெரியும் அப்படின்ற விஷயமும் வந்து வெளியாகி இருக்கிறது. அதுக்கப்புறமாக அது சம்பந்தமாக குறிப்பிட்ட ஆசிரியருக்கு வந்து பாடசாலை நிர்வாகத்தால் வந்து தொடர்ச்சியாக இதனை வந்து நிறுத்துமாறு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் அது கேட்காத பட்சத்தில் வந்து அவரை வந்து கல்வி அதிகாரியிடம் அனுப்பி கல்வி அதிகாரி அதற்கான அறிவுறுத்தல்கள் கொடுத்து அவரை வந்து நிறுத்த சொல்லி, அதாவது இந்த குறிப்பிட்ட ஆணோடு இடம்பெறுகின்ற இந்த தொடர்பை வந்து நிறுத்த சொல்லி குறிப்பிட்ட கல்வி அதிகாரி சொல்லியும் வந்து அவர் கேட்காத பட்சத்தில் அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப பாடசாலைக்கு வந்து பணிமாற்றம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து அங்கே இருக்கின்ற சட்டத்திறனிகள் சொல்கின்ற விஷயங்கள், ஒவ்வொரு சட்டத்திறனிகள் ஒவ்வொரு விஷயங்களை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். சமூக ஊடகங்களில் இது சம்பந்தமாக காணக்கூடியதாக இருந்தது. அண்மையில் ஒரு சகோதரி, சட்டத்தரணி சகோதரி ஒருவர் சொல்லியிருந்தார், குறிப்பிட்ட கொலைக்கு காரணமாக இருக்கின்ற அந்த நபர் மீது வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், அவருக்கு வந்து சரியான தண்டனை சட்டப்படி கொடுக்க வேண்டும், கொடுக்கப்பட முடியும் அப்படின்ற வகையில் வந்து ஒரு சகோதரி ஒருவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதே நேரம் இன்னொரு சகோதரன் வந்து சொல்லியிருந்தார், இன்னொரு சட்டத்தரணி சகோதரன் வந்து குறிப்பிட்ட அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக இந்த குறிப்பிட்ட பெண்மணி பெண்மணியை கொலை செய்பவர் நபருக்கு வந்து ஆயுதங்கள் ஏதாவது எடுத்து கொடுத்திருந்தால் அல்லது அதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கின்ற பட்சத்தில் மட்டுமே அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து தண்டனை வழங்கப்படும் என்றும், மற்றபடி குறிப்பிட்ட அந்த த நபருக்கு தண்டனை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டது. ரெண்டு சட்டத்தரணிகள் வேறு வேறு விதமாக இந்த விடயத்தை வந்து சொல்லியிருந்தார்கள். ஆனால் இது சம்பந்தமாக சட்டத்தில் இடம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரி சட்டத்தரணியும் சொல்லியிருந்த விஷயம் வந்து இந்த கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ச அந்த நபருக்கு வந்து, அதாவது வந்து அந்த காதலித்த ரெண்டாவது நபருக்கும் இந்த கொலை சம்பந்தமான விஷயத்துக்கும் வந்து எந்த பிரச்சனையும் வராது, அவர் வந்து இதுக்குள் வர மாட்டார் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். எங்கோ இருந்த ஒரு நபர், தன்னுடைய பாட்டில் தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த நபர், இந்த சமுதாயம் அவரை வந்து தவறான வழிக்கு மாற்றி இருக்கிறது, அவருடைய மனத்தை வந்து தவறான வழிக்கு மாற்றி இருக்கிறது. சமுதாயத்தில் வந்து இந்த குறிப்பிட்ட பெண்ணை அந்த ஆணோடு வந்து தவறான வழியில் அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னதன் விளைவாகவே இந்த பிரச்சனை வந்து இவ்வளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக அல்ல பூதாகரமான பிரச்சனையாக வந்து அதுக்கப்புறமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் ஒருவர் கொலை செய்கின்ற அளவுக்கு வருகிறார் அப்படி என்று சொல்லி சொல்கின்ற பொழுது அது ஒரு சட்டத்தோட சொல்லியிருந்தாங்க, இது வந்து திட்டமிட்ட ரீதியான கொலை. ஏன்னு சொன்னால் அவர் கொலை செய்வதற்கு முன்பதாக தன்னுடைய சொந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமாகத்தான் இந்த பெண்ணை கொலை செய்தார் அப்படின்னு சொல்லியும் இது ஒரு திட்டமிட்ட ரீதியான கொலை அப்படின்ற வகையிலும் வந்து ஒரு சட்டத்தினை சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் குறிப்பிட்ட அது நபர் மீது கொலை என்கின்ற வழக்கு வந்து பதியப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து சட்டத்திரணி, அந்த பெண் சட்டத்திரணி வந்து சமூக ஊடகங்கள் சொல்லியிருந்தாங்க. சமூக ஊடகங்கள் அது வந்து ஒரு ஒரு சர்ச்சையான கருத்தாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட அந்த ஆசிரியர் ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே கல்வி திணைக்களங்களால் இல்லை கல்வி அதிகாரியால் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது, தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, பாடசாலை மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்கின்ற பொழுது இந்த பிரச்சனை உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த பிரச்சனையை வந்து குறிப்பிட்ட அந்த ஆசிரியை முடித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சமுதாயத்தில் அவருக்குன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, அதை முடித்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த சட்டத்தில் சொன்ன விஷயம்தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒரு நபர் இலங்கை சட்டத்தை பொறுத்த வரையில் குறிப்பிட்ட நபர் வந்து தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் யாரோடும் வந்து இணைந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமாக அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தரணி சொல்லியிருந்தார். இல்லை, இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி இல்லாமல் காதலன் காதலியாக இருக்கின்ற பட்சத்திலும் சரி, அல்லது வந்து இந்த இப்போ புதிதாக ஒரு நடைமுறை ஆண்கள் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது, அதாவது வந்து நாங்கள் நட்பு ரீதியாக வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு வகையில் வந்து இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது குறிப்பிட்ட ரெண்டு நபர்கள் பதினெட்டு வயசை தாண்டி விட்டால் அவர்கள் இருவருமே வந்து முடிவெடுத்து கொள்ளலாம், தாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் அப்படின்ற விஷயம் அப்படின்றது வந்து சட்டத்தில் வந்து அதுக்கான இடங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தரணி ஒருவர் வந்து சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் எங்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை பொறுத்தவரையில் கணவன் மனைவி ஆனதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட கணவன் இன்னொரு பெண்ணிடமோ அல்லது மனைவி இன்னொரு ஆணிடமோ வந்து போவது வந்து எங்களோட கலாச்சார ரீதியாக வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், குறிப்பிட்ட அந்த பெண்ணை பெற்று வளர்த்த பெற்றோர்கள் எவ்வளவுக்கு வந்து அந்த பெண்ணை வந்து ஆசையோடு அது எவ்வளவோ எதிர்கால திட்டங்களோடு வளர்த்திருப்பார்கள். அதே மாதிரி அந்த பெண் கர்ப்பமாக இருக்கின்ற பொழுது அந்த கர்ப்பம் வளர்ந்து கருவாகி அந்த குழந்தை எப்படி வளர்க்க வேண்டும் அப்படின்ற எண்ண ஓட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி வந்து அது அந்த பெண் வந்து இவ்வளவோ கற்பனைகளில் வாழ்ந்திருக்கும். இதில் சரி பிழைக்கு அப்பால எங்களுடைய ஒரு கலாச்சார பண்பாடு இருக்கிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு கதைத்தாலும் ஒரு பெண் இன்னொரு ஆணோடு கதைத்தாலும் உடனடியாக இருவருக்கும் இடையிலே வந்து ஏதாவது ஒரு கள்ள தொடர்புகள் இருப்பது அப்படின்னு சொல்லி கட்டுக்கதை கட்டி அவர்களுக்கு இடையில வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணி அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குடும்பங்களையே பிரிக்கின்ற விஷயம் வந்து இடம்பெறது. இந்த இடத்துல குறிப்பிட்ட அந்த ஆண், அதாவது குறிப்பிட்ட ஆசிரியனுடைய கணவர் கொழும்புல வேலை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால வந்து இந்த பிரச்சனையை இலகுவாக தூண்டிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி சமுதாயத்தின் மீது தான் இதை நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னால், இந்த சமுதாயம் எப்படியாவது எவரையுமே வந்து நல்லவர்களாக வாழ்வதற்கு விடுவது அது சரியான குறைவு. இங் இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் தனியாக இருக்கிறாங்க, கணவர் கொழும்புல இருக்கிறாங்க அப்படின்ற பொழுது ஆசிரியர் மீது ஏதாவது பொறாமைகள் இருக்கலாம், உறவினர்கள் குறிப்பிட்ட ஆசிரியர் மீது பொறாமைகள் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக குறிப்பிட்ட அந்த பகுதி மக்கள் இப்படியான பிரச்சனை தூ தூண்டி விட்டுருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டாவது நபர் ஆண் வந்து அவர்கள் புகைப்படம் அனுப்பினார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கணவனால தான் வாக்கு மூலமாக காவ போலீசாரிடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய உண்மையில வந்து குறிப்பிட்ட அந்த இறந்த பெண்ணினுடைய பக்கம் என்ன நடந்திருக்கிறது அப்படின்ற விஷயம் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியவில்லை. அவர்களுடைய உறவினர்களும் இது சம்பந்தமாக எதுவுமே தெரிவிக்க தெரிவிக்கவில்லை. ஆனால் உறவினர்களிடம் வந்து உடலம் கொடுக்கப்பட்டு உடலம் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கிரியைகளும் முடிந்து விட்டது. இதுக்கப்புறமாகவும் இந்த விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருப்பதை விட்டு அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகலாம். என்னன்னு சொன்னால் இது ஒரு அஹ், பிரச்சனையா என்று பார்ப்பதை விட இப்படியான விஷயங்கள்ல இப்படி யாராவது உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் கடுப்பு குறிப்பிட்ட காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பிரிந்து போங்க. இருவருக்கிடையில பேசுங்க, பரஸ்பரமாக பேசுங்க, பெரியவர்களை வச்சு பேசுங்க, குடும்ப உறவுகளை வச்சு பேசுங்க. முடியாத பட்சத்தில் வந்து இருவருமே வந்து பிரிஞ்சு போங்க. இப்படி ஒரு தவறான முடிவுகளை எடுக்காதீங்க. ஒரு தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்கு சட்டத்தில் தான் இடமே இருக்கே ஒழிய, நீங்கள் எல்லாருமே வந்து தண்டனை கொடுப்பதாக இருந்தால் இந்த உலகத்தில் வந்து யாருமே வாழ முடியாது. இந்த வாழ்க்கை என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகம் அப்படின்றது வந்து ஓடுகின்றதே வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஆதாம் ஏவாள் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை வந்து காதல் காமம் இந்த ஓட்டத்தில் ஓடிட்டே இருக்கு. ஆனால் உலகம் பூராவும் இது வந்து ஒவ்வொரு விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவனுக்கு தெரியாமல் மனைவி வேறொருவரோடும், மனைவிக்கு தெரியாமல் கணவர் வேறொருவரோடும் போய் வருவார்கள். வீட்டை வருகின்ற பொழுது அந்யோன்யமாக இருப்பதாக காட்டிக்கொள்வார்கள். அஹ் எங்களுடைய த தாய் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குறிப்பிட்ட பெண் யாரோடும் இருப்பதற்கான ஆம், தகுதி இருக்கிறது அப்படின்ற சட்டங்கள் இருக்கிறது. எங்களுடைய நாட்டில் வந்து அதுக்கான சட்டங்கள் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் நான் இதை நியாயப்படுத்தி இங்கே பேச வரவில்லை. ஆனால் தவறு தவறு தான். குறிப்பிட்ட பெண்மணி அந்த ஆணுக்கு தவறு அஹ், செய்திருந்தால் அது தவறு தான். அதே மாதிரி இந்த ஆண் செஞ்ச விஷயம் வந்து நல்ல விஷயம்னு சொல்லி இங்கே வாதிட வரவில்லை. அவர் செஞ்சதும் தவறு தான். இருவருமே பரஸ்பரமாக பேசி ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறமாக இருவருமாக பிரிந்து போயிருக்கலாம். அல்லது அந்த க- குறிப்பிட்ட பெண்மணியை வந்து வெளியில விட்டுட்டு இந்த குறிப்பிட்ட ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபரை திருமணம் செய்து வைத்தோ அல்லது அவருடைய பெற்றோரோடு பேசி இதுக்கு அப்புறம் வந்து எனக்கும் அவளுக்கும் சரிப்பட்டு வராது, நீங்களாச்சு அவையாச்சுன்னு சொல்லி வில- விலகி போயிருக்கலாம். ஏதாவது ஒரு முடிவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இறப்பு அப்படின்றது வந்து ஒரு ஒரு நிமிடத்தில் வர்ற இறப்பு நல்ல இறப்புன்னு சொல்வார்கள். அந்த வகையில் அந்த பெண்மணியுடைய இறப்பு முடிந்து விட்டது. அதோடு சேர்த்து அந்த வயிற்றில் இருந்த கருவும் இறந்து விட்டது. ஆனால் இப்போ அந்த குறிப்பிட்ட கணவர் சிறை வாழ்க்கை, அவருக்கு ஆயுள் தண்டனையோ மரண தண்டனையோ கொடுக்கப்படும். இந்த நேரத்தில் ஒரு ஐந்து நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷம் யோசிக்காமல் எடுத்த இந்த முடிவு இன்றைக்கு வந்து இப்படியாக நிற்கிறது. மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். இதோட இந்த பிரச்சனை இதோட நாங்கள் விட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். நடந்தது எதுவாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட அந்த பெண்ணும் வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தையினுடைய ஆத்மாவும் சாந்தி அடையட்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.